ஹலோ வாங்க, எங்கள் கிராமத்து சைடு செய்யக்கூடிய ஹெல்த்தி டிஷ் எள்ளு பொடி மற்றும் எள்ளு சட்னி எப்படி செய்கிறது, எங்கள் கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எள்ளு பொடி. பொடிக்கு தேவையான பொருள்கள் பார்த்திங்கன்னா வரமிளகாயி, காஞ்ச கருவேப்பிலை எடுத்துக்கங்க, மல்லி, சீரகம், புளி ப்ளஸ் உப்பு, இது எல்லாமே எடுத்துக்கங்க. எல்லாம் ஒன்றா போட்டு ஒரு வறு வறுத்துக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு எள்ளு பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை காப்படி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்குங்க. எள்ளு நல்லா பொடியணும். பொடிஞ்சு வந்ததுக்கப்புறம் சத்தம் கேட்கும். அது வந்ததுன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே கருவேப்பிலையெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் உள்ளேயே போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டு புளியை மட்டும் பார்த்திங்கன்னா உள்ளே போட்டு அந்த எள்ளை போட்டு மூடி விட்டுருங்க. ஏன்னா அந்த புளி வந்து நல்லா ட்ரை ஆச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப நாள் வந்து எள்ளு பொடி வந்து கெட்டு போகாத இருக்கும். ஓகே, இதெல்லாம் வணக்கியாச்சு. ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அந்த மிளகாய், கருவேப்பிலை ப்ளஸ் புளி இதையெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுங்க. ஏன்னா எல்லாம் ஒன்றா எள்ளு கூட போட்டு அரைச்சிங்கன்னா அரைவிடாது. ஸோ இதையெல்லாம் தனியாக அரைச்சிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து எள்ளை உள்ளே போட்டு அரைச்சிக்கலாம். எள்ளை வந்து ஃபுல்லாக சுற்றி விட்றாதீங்க. ஏன்னா வந்து மிக்சியில் போட்டு ஃபுல்லாக வந்து ரிவர்ஸில் விட்டுக்குங்க. ஃபுல்லாக விட்டிங்கன்னா எண்ணெய் திரிஞ்ச மாதிரி ஆயிரும், கெட்டி கெட்டியாக வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அது சாப்பிட்றக்கு நல்லா இருக்காது. சாப்பிட்றக்கு நல்லாயிருக்கும், இருந்தாலும் ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. ஸோ அரைச்சிட்டு வந்தாச்சு. பளபளன்னு இருக்கும்னு ஒரு பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நாலஞ்சு மாதத்துக்கு வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எது வேணாலும் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளேயே எங்கள் கூப்பர் குட்டி வந்து எறும்பு ஒன்று போச்சுங்க, அது கூட விளையாண்டுட்டு இருந்தது. அதை எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எள்ளு சட்னி எப்படி செய்கிறது. எள்ளு துவையல்னு சொல்லுவீங்களா, நாங்கள் எள்ளு சட்னின்னு சொல்லுவோம். அதே மாதிரி எள்ளை தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு ஒரு நாலஞ்சு பல் இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் மல்லியும், மல்லி கொஞ்சம் அதிகமாக போடுங்க, மணமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொத்துமல்லி ப்ளஸ் சீரகம், உப்பு இதையும் போட்டு நல்லா வணக்கிங்க. புளியும் உள்ளேயே போட்டு நல்லா வணக்கிங்க. வணக்கினதுக்கப்புறம் எள்ளை தனியாக வறுத்து எடுத்துங்க. இதே மாதிரி தான் எள்ளு நல்லா பொரியணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி கொஞ்சம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த எள்ளு, எள்ளு பொடி, எள்ளை வச்சு செய்யக்கூடிய இது எல்லாமே ஹெல்த்தியானது. அது குட்டீஸ், அதாவது வெயிட் இல்லாத இருக்காங்களா, வெயிட் வெயிட் குறைவாக இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுங்க. நல்ல ஹெல்த்தியான டிஷ் இது. ஆட்டிட்டு வந்தாச்சுங்க, சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எள்ளு பொடி வந்து எப்போவுமே இருக்குங்க.